இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள். ஆயுதப்படையினருக்கு ஜனாதிபதி விடுத்துள்ள விசேட உத்தரவு. நேபாளத்தில் பயணிகளின் உயிரை பறித்த பாரிய விமான விபத்து. பொலிஸ் மா அதிபரின் பதவி தொடர்பில் உயர்நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. ரணிலுக்காக அமைச்சு பதவியை துறக்கும் பிரசன்ன ரணதுங்க. மருத்துவ அதிகாரியாக தரம் இறக்கப்பட்ட ராமநாதன் அர்ஜுனா. பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக நாடு முழுவதும் உள்ள ஆயுதப்படையினரை அழைக்குமாறு ஜனாதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளதாக பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் இந்த விசேட உத்தரவை பிறப்பித்துள்ளார். நாற்பதாவது அதிகாரம் கொண்ட பொது பாதுகாப்பு சட்டத்தின் பனிரெண்டாவது பிரிவின்படி அவருக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய ஜனாதிபதி இந்த நியமனத்தை வழங்கியுள்ளார். இதற்கமைய இன்று நாடாளுமன்ற அமர்வில் பிரதி சபாநாயகரால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேபாளத்தில் இடம்பெற்ற விமான விபத்தில் பதினெட்டு பயணிகள் பலியாகியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விபத்தானது இன்று காலை இடம்பெற்றுள்ளது. அந்நாட்டு தலைநகர் காத்மண்டுவில் உள்ள திருபவுன் சர்வதேச விமான நிலையத்தில் இந்த விமான விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் பதினெட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக விமான நிலைய ஊடக அறிக்கையில் தெரிவித்துள்ளது. பலத்த காயங்களுடன் மீட்கப்பட்ட விமானி அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. நேபாளத்தின் சௌர்யா விமான நிறுவனத்திற்கு சொந்தமான குறித்த விமானம் பொக்காரா என்ற ரிசார்ட் நகருக்கு புறப்பட்ட போதே விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. இந்நிலையில் விபத்தை தொடர்ந்து விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பொலிஸ் மா அதிபராக தேசபந்து தென்னக்கோன் செயற்படுவதற்கு உயர் நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. தேசபந்து தென்னக்கோனை பொலிஸ் மா அதிபராக நியமிப்பதற்கு ஜனாதிபதி ranil wickremesinghe எடுத்த தீர்மானத்தை ரத்து செய்யக்கோரி அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை உள்ளிட்டோர் தாக்கல் செய்த இந்த ஒன்பது அடிப்படை உரிமை மீறல் மனுக்களையும் இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட போதே உயர் நீதிமன்றம் குறித்த தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது. ஸ்ரீலங்கா ஆளும் கட்சியின் பிரதான அமைப்பாளரும் நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சருமான பிரசன்ன ரணதுங்க எதிர்வரும் சில தினங்களில் தனது அமைச்சு பதவியிலிருந்து விலக தயாராக உள்ளதாக உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி தேர்தலை இலக்காக கொண்ட தேர்தல் பிரசாரத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தும் என்ற அடிப்படையில் ஜனாதிபதியின் அனுமதியுடன் பதவி விலகல் இடம்பெறலாம் என குறிப்பிடப்படுகின்றது. தற்போது குற்றவியல் வழக்கில் குற்றவாளி என பிரசன்ன ரணதுங்க நிரூபிக்கப்பட்டதை அடுத்து ஐந்து ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்கப்பட்ட இரண்டு வருட கடுங்காவல் தண்டனையை அனுபவித்து வருகிறார். தமக்கு விதிக்கப்பட்ட இடைநிறுத்தப்பட்ட தண்டனையிலிருந்து விடுவிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனு எதிர்வரும் செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி விசாரணைக்கு வரவுள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் இந்த வழக்கை அழைப்பதால் தேர்தல் பிரச்சார நிகழ்ச்சிகளுக்கு இடையூறு ஏற்படலாம் என்பதால் இந்த பதவி விலகல் இடம்பெறவுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் குறிப்பிட்டுள்ளன. இதேவேளை அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க சமர்ப்பித்த மேன்முறையீட்டு மனுவை ஐவர் அடங்கிய அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் அண்மையில் உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகராகவிருந்த மருத்துவர் ராமநாதன் அர்ச்சுனா பேராதனை வைத்தியசாலையின் மருத்துவ அதிகாரியாக தரமிறக்கப்பட்டுள்ளார். அண்மை நாட்களாக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகராக இருந்து மருத்துவர்களது குறைபாடுகள் தொடர்பாகவும் நிர்வாக சீர்கேடுகள் தொடர்பாகவும் பல்வேறு தகவல்களை அர்ச்சுனா வெளிக்கொணர்ந்திருந்தார். எனினும் குறித்த விடயங்கள் தொடர்பில் எந்தவித விசாரணைகள் மேற்கொள்ளாத பட நிலையில் இந்நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு அத்தியட்சகராக ராமநாதன் அர்ச்சுனா நியமிக்கப்பட்டிருந்த நிலையில் பல்வேறு சேவைகளை இலக்குப்படுத்தியும் வசதிகளை ஏற்படுத்தியும் கொடுத்திருந்தார். அவர் பிரதேச மக்களின் மனங்களில் இடம் பிடித்திருந்த நிலையில் அவருக்கு பேராதனை மருத்துவமனைக்கு தற்காலிக நியமனம் வழங்கப்பட்டமையால் மக்கள் பெரும் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். இது தொடர்பில் தனது முகநூலில் பதிவிட்டுள்ள மருத்துவர் ராமநாதன் அர்ஜுனா, சுகாதார அமைச்சு தனது மருத்துவ நிர்வாகத்தை பறித்து பேராதனை போதனா வைத்தியசாலைக்கு வைத்திய அதிகாரியாக தரமிறக்கியுள்ளது. சுகாதார அமைச்சின் குறைபாடுகளை வெளிப்படையாக விவாதித்த ஒருவருக்கு இது முறையான தண்டனையாக நான் கருதுகிறேன். திணைக்கள விசாரணை இன்னும் முடிவடையவில்லை. இதேவேளை ரத்தம் தோய்ந்த உள்நாட்டு யுத்தம் முடிவடைந்துள்ள நிலையிலும் எமது மக்கள் போராடி வருகின்றனர். சர்வதேச மட்ட அமைப்பின் மனித உரிமை மீறல் விசாரணைக்கு தேவையான அதே கடிதத்தில் கலாநிதி லால் பனாபிட்டிய கையொப்பமிட்டுள்ளார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை ஊழலை வெளிக்கொண்டு வந்ததற்காக பரிசு வழங்கப்படுகிறது. ஊழல் செய்த அனைத்து நபர்களும் அவர்களது செய்து வரும் விடயங்களை மறைத்து வருகின்றனர். ஆனால் உண்மை உரக்க பேசுபவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள் என்று பதிவிட்டுள்ளார். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.